ஆண்டவனுடைய கிருபையால் ஆமாம் स्वामी வீர உடையாக வந்திருக்க வேண்டும் ஆகட்டும் स्वामी இருந்தாலும் இந்த தினத்திலே இந்த குழு என்னை அழைக்க காரணம் ஐயா வாடோ தான் Thank hey, you. Hey, hey.

என்னுடைய கண்ணால் காண்பேந்தே இவர் நடைபெறும் நினைக்கிறார் அவருக்கு இவருக்கு என்ன இருக்குது நினைக்க காரணம் அப்பமா அட்ரன் வருமானுக்கு சீரிய மகன் மகன் ரௌவடி அம்மனே தருவாகே மனதிலே నిలించుకొండறாராம் இருந்தால அதனால என்ன అన్న பாண்டவர் வரப்போகிறாராம் அய்யே அறக்குமாரிகள் ஒன்று ஏற்படுத்தி எடுத்து தாயாதியாய் விளங்கக்கூடிய சுரியோதன பஞ்சப் ஆண்டவரை வரவேற்பு அதிலேயே குடிப்புகரின் செய்து எதுவினாலும் தீப்பத்தடியா பொருட்களை கொண்டு அரக்கு மாளிகை ஏற்படுத்தினார்கள் குடிமுக செய்து மந்திரியை விடுத்து அதை எரித்து சாம்பல் ஆகிவிட்டார்களாக လရင်ကြတာအ య్య ေဝေဇမ வெற்றியிலே உறவே அழிந்தாலும் பாண்டவர்கள் இருந்திருக்க மாட்டார்கள் ஏனென்றால் அண்ணவருக்கு சகாயமாக இருக்கக்கூடியவர் காக்கும் கடவுளாக உணரக்கூடிய கண்ணன் பகவான் அண்ணவர் துணை இருக்க அண்ணவர்களுக்கு ஆபத்து என்பது நேராது அண்ணவர்கள் இருந்திருக்க மாட்டார்கள் உயிரோடு தானப்பா இருப்பார்கள் நீ வரும் சொன்னால் நான் எப்படி சோமி கேட்பது அதனால் ஐயா i'm not வேண்டும் தோன்றி ஆவினால் வெல்லக்கூடிய உனக்கு நம்பிக்கை வரலை என்ன ஊருது சொல்லியா? நீ ஆத்திரம் ஆம்பளயா இருக்கா? ஏய் கபாடியா! இன்னொரு என்ன ஊடியா? வீட்ல ஆம்பளயா இருக்கானா? ஏய் ஊர்ல ஆம்பளயா இருக்கானா? ஆம்பளயா உட்ருட்டி நியா உங்களுக்கு. ஏய் يا மனைவி இருக்கா? ஓ உம்படாடி ஐயர் வந்தா வாங்குறதுவா சொன்னா அது வந்து நின்னோயா? ஏய் போடா போடா போடா. இது போறடா.

நீடு சாவியா இல்ல மொட்ட சாவியா சாவி ஆ என்ன ரொம்ப சாவி கொத்தா இருக்குதே அதுல என்ன சாய் தெரியலையா அடேய் நீலமா இருக்கும் பார் உன் நீடு சாவி ஆ நீடு சாவி தானியா அது இரும்பு சாவியா பித்தல சாவியா அடேய்

மசான பண்றது <laughs> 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 எ <laughs> போயிருக்காங்க செல்ல <laughs> கடிதத்தை பார்த்தோம் அளவிலே ஆமா பாண்டவர்கள் இருக்கவில்லை பாண்டவர் இறக்கவில்லையா உயிரோடு தான் இருக்கிறார்கள் அரக்க மாளிகையிலே இருக்கவில்லை உயிரோடு தான் இருக்கிறார்கள் அப்படி இருந்தாரால் கண்டிப்பாக வருவார்கள் உன்னுடைய மகளை திருமணம் செய்வார்கள் சொல்வது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் இன்னும் சிறிது நேரத்திலே இந்த பாரதத்தை ஏற்றிய தேசபெருமான் வருவார்